அனைவருக்கும் டியர் பூமியின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. வாங்க டுடே ஜிகே வித் மதியோட தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா ஆங்கில புத்தாண்ட ஜனவரி முதல் நாள் கொண்டாடுறோம். அப்படி நம்ம கொண்டாடுறதுக்கு யார் காரணம்னு தெரியுமா நேயர்களே? கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்க. பதில கடைசியா சொல்றேன். நம்மளோட ஆரம்ப கால ரோமானிய நாட்காட்டியில சூரியனை அடிப்படையா கொண்டு மார்ச் ஒன்னாம் தேதி ஆண்டோட தொடக்கமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரோமானிய மன்னர் நுமா போம்பிலியஸ் என்ன பண்றாருன்னு தெரியுமா? மார்ச்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் பத்து மாதங்கள் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களை சேர்த்து பன்னிரண்டு மாதங்களாக மாற்றினாரு. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பன்னிரண்டு மாதங்கள் உலகம் முழுவதும் வழக்கமா இருந்து வருது. ரோம்ங்கிற நாடு ஐரோப்பா கண்டத்துல இருக்குது. ஆரம்பத்துல குடியரசு நாடா இருந்த ரோம் பேரரசா, அதாவது ரோமானிய பேரரசாக உருமாறினதுல ஜூலியஸ் சீசரோட பங்கு மகத்தானது. சீசர் தான் ஜூலியன் நாட்காட்டிய கிமு நாற்பத்தி ஐந்துல அறிமுகப்படுத்தி ஜனவரி ஒன்றாம் தேதி ஆண்டோட முதல் நாளா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாரு. சரி நேயர்களே, இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஜனவரி முதல் நாள நாம ஆங்கில புத்தாண்டா கொண்டாட யார் காரணம்னு? கிமு நாற்பத்தி ஆறுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜனவரி முதல் நாள் ஆங்கில புத்தாண்டா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுது. உலகம் முழுசும் எந்த நாட்காட்டிய பயன்படுத்துறாங்கன்னு தெரியுமா நேயர்களே? கிரெகோரியன் நாட்காட்டி. நேயர்களே, நாம இப்ப கிரெகோரியன் நாட்காட்டி பற்றி தெரிஞ்சுக்கலாம். கிரெகோரியன் நாட்காட்டி உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுற சூரிய நாட்காட்டி ஆகும். இந்த நாட்காட்டியை யார் அறிமுகப்படுத்தினாங்கன்னு தெரியுமா? போப் பதிமூன்றாம் கிரெகோரி அவர்களால் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இரண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜூலியஸ் சீசரால அறிமுகப்படுத்தப்பட்ட ஜூலியன் நாட்காட்டியோட தவறுகளை சரி செஞ்சு பூமி சூரியனை சுத்தும் சுற்றுப்பாதையோட காலத்தை துல்லியமா பொருத்துறதுக்காக வடிவமைச்சாரு. இந்த கிரெகோரியன் நாட்காட்டி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை கொண்டது. ஒவ்வொரு நான்கு வருடங்களுக்கும் சேர்த்து ஒரு லீப் வருடம் சேர்க்கப்படுது. நேர்களே, இதுதான் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுற நவீன நாட்காட்டி ஆகும். கிரெகோரியன் கேலண்டர் மாதிரியே எத்தியோப்பியா கேலண்டரும் இருக்கு. அதை எந்த நாடுகள் பயன்படுத்துறாங்கன்னா எத்தியோப்பியா மற்றும் எரித்ரியா. இந்த இரண்டு நாடுகளுமே ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்கு. இந்த கேலண்டர்ல பன்னிரண்டு மாதங்கள், அதுல முப்பது நாட்கள். நம்ம கேலண்டர்லயும் இதுதானே இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? எத்தியோப்பியா கேலண்டர்ல பதிமூணாவது மாதமும் இருக்கு. அதுல அஞ்சு இல்லைன்னா ஆறு நாட்கள் இருக்கும். எத்தியோப்பியா கேலண்டர் கிரெகோரியன் கேலண்டரை விட ஏழு இல்லைன்னா எட்டு வருடங்கள் பின்தங்கி இருக்கு. இவங்க புத்தாண்டு கொண்டாடுறது செப்டம்பர் மாசம் தானா பாத்துக்கோங்களேன்.
நேர்களே, ஜனவரி ஒன்னு புத்தாண்டு தினமா மட்டும்தானே நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உலகளாவிய குடும்ப தினமா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுது. ஸ்டீவ் டைமண்ட் மற்றும் ராபர்ட் ஆலன் சில்வர்ஸ்டீன் சேர்ந்து ஒரு புத்தகம் எழுதினாங்க. அந்த புத்தகத்தோட பேரு ஒன் டே இன் பீஸ். இந்த புக்கு எப்ப வெளியானுச்சுன்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு. இந்த புக் வெளிவந்த பிறகுதான் குடும்பத்துக்கான ஒரு தினமா அறிவிக்கப்படணும்னு முடிவு பண்ணி உலகளாவிய குடும்ப தினம் ஜனவரி ஒன்றுல கொண்டாடப்படுது. பூமியை ஒரு குடும்பமா கருதி உலக மக்கள் ஒற்றுமையுடனும் அமைதியாகவும் இருக்க இந்த நாள் ஊக்குவிக்கப்படுது. நம்மளுடைய இந்தியாவுல ஜனவரி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழுல விக்டோரியா மகாராணி இந்திய பேரரசியா அறிவிக்கப்பட்டாங்க. நேர்களே, இந்த குட்டை ஜிகேவை தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய இந்திய நாட்டுல ராணுவ மருத்துவ படை ஸ்தாபன தினமாக கொண்டாடப்படுது. நம்முடைய இந்திய ஆயுத படைகளின் மருத்துவ பிரிவு நிறுவியதின் நினைவாக கொண்டாடப்படுது. சரி நேர்களே, குவிஸ் டைம் வந்தாச்சு. உலகில் புத்தாண்டு முதல்ல கொண்டாடப்படுற நாடு எது? நீங்க எல்லாரும் நியூசிலாந்துன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க தானே? ஆனா பதில் வேற நாடு. ஒரு க்ளூ வேணா கொடுக்கறேன். பசிபிக் பெருங்கடல்ல அமைஞ்சிருக்கு. ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. சரி நேயர்களே, டுடே ஜிகே வித் மதி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Dear Bhoomi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழுக்கு டியர் தமிழ் சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பாய் நேயர்களே.